ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் பிள்ளைகளுக்கு அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இன்று முதல் உன் கஷ்டங்களிலிருந்து உனக்கு உன் அப்பா நான் விடுதலை அளிக்கப் போகின்றேன். நீ எதற்காக தீர்வு வர வேண்டும், என் கஷ்டம் தீர வேண்டும் என்று என்னிடம் வேண்டி ஏங்கி தவித்துக் கொண்டு இருந்தாய். அவையெல்லாம் இன்றோடு தீர போகின்றது தங்கமே.
மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று உன் மனக்குமுறல் எப்படி என் செவிக்குள் எட்டாமல் இருக்கும்? அதனால்தான் உன்னிடம் நான் ஒரு ரகசியத்தை உன் அப்பா கூற வந்திருக்கின்றேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவுமே நிரந்தரம் இல்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறு இல்லை. உறவுகளை ஒருபோதும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் உனக்கான காலம் வரும். உன்னிடத்தில் ஒன்றை மட்டுமே நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்போதும் உன்னை முன்னுக்கு இழுக்கும் விஷயத்தை மட்டும் யோசித்து பார். உன்னை நீயே எப்போதும் காயப்படுத்திக் கொள்கின்றாய். அதை தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவத்தை தூக்கி எறி. உனக்கு நிச்சயம் வெற்றி என்ற கோப்பை உன் கையில் கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி பேசியவர்களின் உண்மையான முகத்தை நீ பார்த்தாயா? அவர்களிடமிருந்து விலகி செல். அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் இழந்து விடாதே. அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நான் பாடம் புகட்டுவேன். நீ வருந்தாதே. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மை ஆகுமா? என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியும், என் குழந்தை எப்படி என்று. ஆயிரம் பேரிடத்தில் நீ உதவி கேட்டாலும் இறுதியில் உனக்கு உதவ போவது இந்த சாயப்பா தான். அதனால் என்னை சரணடைந்த நீ வேறு யாரிடமும் எவரிடமும் சென்று உதவி என்று சொல்லாதே. நான் இங்கு உனக்காகத்தான் இருக்கின்றேன். உனக்கு நன்மை செய்யவும் உனக்கு உதவி செய்யவும் உன் வாழ்க்கையில் கஷ்டம் ஒன்று இல்லாமல் பார்த்து கொள்ளவும் உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். என்னை தேடி வந்து எப்பொழுதும் உன் பிரச்சனைகளை கூறுகின்றாய். அப்படி இருக்கையில் உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? இன்று முதல் உன் கஷ்டங்கள் அனைத்திலிருந்தும் உனக்கு விடுதலை நான் அளிக்கின்றேன்.
உனக்கு பிரச்சனை ஏதும் இருந்தால் உன் சாயப்பா நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் போதும். நான் நிச்சயம் உனக்காக ஓடோடி வருவேன். உனக்காக எப்போதும் நான் இருக்கின்றேன். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.